அம்பத்தூர் பாடியில் தொழிலாளர்களுக்கு சொந்தமான தொழிற்சங்க கட்டிடத்தை முன்னாள் நிர்வாகிகள் விற்று மோசடி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூரை அடுத்த பாடியில் இயங்கி வந்த பிரிட்டானியா பிஸ்கட் தொழிற்சாலைக்கு சொந்தமான 2 கட்டடங்களை தொழிலாளர்கள் பயன்படுத்தி வந்தனர். அந்த தொழிற்சாலை கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்டதை அடுத்து அந்த 2 கட்டடங்களையும் விற்று தொழிற்சாலையில் பணியாற்றிய 1100 தொழிலாளர்களுக்கும் பிரித்து கொடுக்க தொழிலாளர்கள் சங்கத்தினர் முடிவு செய்திருந்தனர். இந்நிலையில் தொழிற்சாலையில் பணியாற்றிய சில நிர்வாகிகள் தொழிலாளர்களுக்கு சொந்தமான அந்த கட்டடங்களை தனிநபர் மூலம் குறைந்த விலைக்கு விற்று கோடிக்கணக்கில் மோசடி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இது வந்து பிரிட்டானியா எம்ப்ளாயிஸ் யூனியனுடைய தொழிற்சங்க கட்டிடம் மற்றும் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய அலுவலகம், இது ரெண்டையும் நாங்கள் வந்து கம்பெனி மூடிவிட்டதும் நாங்கள் வந்து விற்பனை செய்து தொழிலாளிக்கு பிரித்து கொடுப்பதாக நாங்கள் வந்து பேசியிருந்தோம். 3 கோடி ரூபாய்க்கு மேலே போகிற சொத்தை 1,40,00,000 ரூபாய்க்கு தான் போகுதுன்னு சொல்லி எங்களெல்லாம் ஏமாற்ற பார்க்கிறார்கள்.